பிரித்தானியா எடுத்திருக்கக்கூடிய ஒரு அதிரடியான முடிவு இஸ்ரேலுக்கே ஷாக் கொடுக்கக்கூடியதாக மாறி இருக்கிறது. அது என்ன முடிவு என்பதை அல் ஜசீரா மிக தெளிவான ஒரு செய்தியாகவும் வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்ன முக்கியமான செய்தின்னு சொன்னா, யூகேல பிரித்தானியாவில் நடைபெறக்கூடிய உலகின் மிக முக்கியமான சர்வதேச ஆயுத கண்காட்சிக்கு இஸ்ரேலுடைய தளபதிகள் இஸ்ரேல் அரசாங்கமாக கலந்து கொள்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு நேற்றைய தினம் பிரித்தானியா ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும் பிரித்தானியா என்பது எப்படிப்பட்ட ஒரு நாடு. இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் தலைமை தாங்கிய ஒரு முக்கியமான ஒரு நாடு. இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு பிறகு நடைபெற்ற பல மாற்றங்களுக்கு பிரித்தானியா தான் காரணமாக இருந்திருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீன பெருதேசத்துக்குள்ளாக இஸ்ரேல் என்கிற ஒரு காட்டு மிராண்டி அரசாங்கத்தை உருவாக்கியதே பிரித்தானியா தான். அன்றைக்கு இருந்த அரபுலக ஆட்சியாளர்கள் இன்றைக்கு இருக்கிற அரபுலக ஆட்சியாளர்களை போன்றே கைகட்டி பார்த்து கொண்டிருக்கும் நிலையில்தான் பாலஸ்தீனம் அன்றைக்கு அபகரிக்கப்பட்டது. 1948களில் மிகப்பெரியதொரு நக்பா வெளியேற்றம் உண்டாக்கப்பட்டு லட்சக்கணக்கான பாலஸ்தீன அப்பாவிகள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். இந்த நிலையில தற்போது காசாவில் ஒரு பாரிய யுத்தம் நடைபெற்று வருகிறது. பாலஸ்தீன மக்கள் அழிக்கப்பட்டு வருகிறார்கள். இதுவரைக்கும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நின்றிருந்த பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் தற்போது மாற்று கருத்தை கொண்டிருக்கிறது. பிரித்தானியா காசாவில் யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்த ஆரம்பித்திருக்கிறது. காரணம் என்னன்னா, லண்டன் பிரித்தானியாவினுடைய மக்கள் லட்சக்கணக்கானவர்கள், மில்லியன் கணக்கானவர்கள் தற்போது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக திரள்கிறார்கள். பாலஸ்தீனத்தை ஆதரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இஸ்ரேல் அநியாயம் செய்கிறது, யூதம் அநியாயம் செய்கிறது, ஜியோனிசம் அநியாயம் செய்கிறது என்பதை மிக தெளிவாக அவர்கள் நம்ப தலைப்பட்டு விட்டார்கள். எனவேதான் தற்போது பிரித்தானியாவுக்குள் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல பிரித்தானியா எடுத்திருக்கக்கூடிய ஒரு அதிரடியான முடிவு இஸ்ரேலுக்கே ஷாக் கொடுக்கக்கூடியதாக மாறி இருக்கிறது. அது என்ன முடிவு என்பதை அல் ஜசீரா மிக தெளிவான ஒரு செய்தியாகவும் வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்ன முக்கியமான செய்தின்னு சொன்னா, யூகேல பிரித்தானியாவில் நடைபெறக்கூடிய உலகின் மிக முக்கியமான சர்வதேச ஆயுத கண்காட்சிக்கு இஸ்ரேலுடைய தளபதிகள் இஸ்ரேல் அரசாங்கமாக கலந்து கொள்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களால் அதிலே பங்கெடுக்க முடியாது, பங்கெடுக்க கூடாது என்பதுதான் இதிலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய கருத்துரையாக இருக்கிறது. குறிப்பாக மே மாதம் இதே பிரித்தானியா ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தாங்க. செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கக்கூடிய ஆயுத கண்காட்சியில், வெப்பன் எக்ஸிபிஷன்ல நாங்க இஸ்ரேலுக்கு சில கட்டுப்பாடுகளை விதிப்போம் என்று சொல்லியிருந்தார்கள். தற்போது கட்டுப்பாடுகளை தாண்டி நேரடியாக தடையையே விதித்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக அதிர்ச்சிகரமானதாக மாறி இருக்கிறது. இதற்கு எதிராக இஸ்ரேல் துள்ளி குதித்திருக்கிறது. இஸ்ரேல் மிகப்பெரியதொரு அழுத்தத்தை பிரித்தானியாவுக்கு கொடுக்க போகிறோம் என்று சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், நாங்கள் இந்த கண்காட்சியில் கலந்துக்கிற மாட்டோம், அவன் தான் வேணாம் என்று சொன்னதுக்கு பிறகு நீ கலந்துக்கிற மாட்டேன் என்று சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கிறது என்கிற கேள்வியெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்ல நாங்கள் பிரித்தானியாவினுடைய கண்காட்சியில் கலந்துக்கிற மாட்டோம். ஆனால் பிரித்தானியா தொடர்ந்தும் யூதர்களுக்கு எதிராக இருக்கிறது. உடனே தூக்கி பிடிக்கிறது என்னன்னா, யூதர்களுக்கு எதிராக இருக்கிறீர்கள். ஆஸ்திரேலிய பிரதமர் அல்பானிஷுக்கு எதிராகவும் இதே கருத்தை சொன்னார்கள். நீங்க யூதர்களை அழிக்க பார்க்குறீங்க, யூதர்களுக்கு எதிராக இருக்க போறீங்க, ஹோலோகாஸ்ட் மாதிரி ஒன்று ஆகிரும். ஏண்டா பெரிய மிகப்பெரிய கொடுமை, கண்ணுக்கு முன்னால பார்க்கிற ஒரு ஹோலோகாஸ்டாக காசாவுல மிகப்பெரிய அழிவை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் மீண்டும் மீண்டும் ஜெர்மன்ல நாஜி படைகள் யூதர்களை அழித்ததை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அன்னைக்கு யூதர்களை நாஜி படைகள் அழித்தது, இன்றைக்கு யூதர்கள் பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய அப்பாவிகளை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்து அல்லது மறைத்து பேச முற்படுகிறது நெத்தன்யாகுவினுடைய தலைமையிலான இஸ்ரேலுடைய அரசாங்கம். இந்த சூழல்ல தான் யூகே மிக போல்டான ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. மட்டுமல்லாம யூகே பிரித்தானியாவுடைய பிரைம் மினிஸ்டர் ஸ்டாமர் மிக தெளிவாக, நாங்களும் செப்டம்பர் மாதம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டி வரும், நீங்கள் உடனடியாக யுத்தத்தை நிறுத்தாவிட்டால் அதை செய்வோம் என்கிற எச்சரிக்கைகளை விடுத்திருக்கிறதையும் நம்ம ஏற்கனவே பல விடுத்தம் பார்த்திருக்கிறோம். பாலஸ்தீனத்தை உண்மையிலேயே பிரித்தானியாவும் தனிநாடாக அங்கீகரிக்குமாக இருந்தால் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்த வீட்டோ பவர் கொண்ட நாடுகள் நான்காக உயர்ந்துவிடும். ஒரே ஒரு நாடு அமெரிக்கா மாத்திரம்தான் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்காத நாட்டினுடைய பட்டியலில் இருக்கும். இந்த நேரத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு தகவலை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பாலஸ்தீனத்தை பிரித்தானியாவும் பிரான்சும் தனிநாடாக அங்கீகரிப்பதாக சொல்றாங்களே, அப்படி அங்கீகரிக்கிற நேரத்தில் வீட்டோ பவர் அமெரிக்கா பயன்படுத்துவாங்களே என்கிற கேள்விகளை பல சகோதரர்கள் கேட்குறீங்க. ஒன்றை புரிஞ்சுக்கிறீங்க, பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பது என்பது ஐநாவில் ஒரு தீர்மானமாக கொண்டு வந்து பிரித்தானியாவோ அல்லது பிரான்சோ அங்கீகரிக்க போகிறோம் என்று சொல்லலை. நம்ம நாடு எப்படி நாங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஏற்றுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோமோ, இந்தியா எப்படி சொல்லியிருக்கிறாங்களோ, மால்டீவ்ஸ் எப்படி சொல்லியிருக்கிறாங்களோ, அரபு நாடுகள்லாம் எப்படி சொல்லியிருக்கிறாங்களோ, இதற்கு முன்பதாக ஸ்பெயின், அதே போன்று நார்வே உள்ளிட்ட நாடுகள்லாம் எப்படி சொல்லியிருக்கிறாங்களோ, அதே மாதிரி அந்த நாடு தன்னுடைய தூதுவராலயத்தை பாலஸ்தீனத்திற்காக அமைத்துக் கொடுக்கும், பாலஸ்தீனத்தில் தன்னுடைய தூதுவராலயத்தை அமைக்கும், எங்களுடைய நாடாக நாங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க போகிறோம் என்கிற அறிவிப்பை தான் அவர்கள் விட இருக்கிறார்கள். இப்படியான அறிவிப்புக்கு ஒரு நாடு எடுக்கக்கூடிய முடிவுக்கு எதிராக வீட்டோ பவரை பயன்படுத்தவே முடியாது. அதற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழல்ல தான் தற்போது யூகே எடுத்திருக்கக்கூடிய ஆயுத கண்காட்சிக்கு இஸ்ரேலுக்கு அனுமதி இல்லை என்பது இஸ்ரேலை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது பிரித்தானியா என்பதை மிக தெளிவாக காட்டுகிறது. இதுவும் தற்போது இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சர்வதேச அவமானமாக, இழிவாக மாறியிருக்கு. அது அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, எங்களை இழிவுபடுத்துறியே, எங்களை அவமானப்படுத்துறியே என்று சொல்லியிருக்கிறாங்க. உண்மையில் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானமாக இது மாறி இருக்கிறது. ஏன்னா மிக பெரும் ஆயுத கண்காட்சியில் இஸ்ரேலுக்கு அனுமதி இல்லை. காரணம், நீங்கள் யுத்தத்தை தொடர்கிறீர்கள், அப்பாவிகளை கொள்கிறீர்கள், அநியாயம் செய்கிறீர்கள் என்கிற பட்டியலை யூகே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. எனவே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான சர்வதேச தளம் பலமாக உறுதியாக உருவாகி வருகிறது. பாலஸ்தீன மக்களுக்கான விடிவு கிடைப்பதற்கு தொடர்ந்தும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.